Hello government officer, எல்லாருமே சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன், சரிங்களா? ஸோ சிலபஸை வந்து பிரிண்ட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் முடித்த டாபிக் எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் எப்படி ஹைலைட் பண்ணி வச்சுருக்கணும் அதே மாதிரி நீங்களும் ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் என்னென்ன முடிச்சிருக்கோம், இன்னும் என்னென்ன பார்க்கணுன்றதுக்கான ஒரு புரிதல் இருக்கும், சரிங்களா? இந்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா தமிழ் அறிஞர் தொண்டும், ஓகேங்களா? யூனிட் 7 இருக்குங்களே, இதில் என்ன பார்க்க போகிறோம்? தமிழ் சான்றோர், ஓகேங்களா? தமிழ் தொண்டு மற்றும் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள். இந்த டாபிக் ரிலேட்டடான கண்டென்ட்டில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி ஸ்கூல் புக்கில் அப்புறம் அவுட் சோர்ஸில் என்ன எப்படி இருக்குது இந்த கண்டென்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டாலே போதும், இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இப்போ பாருங்கள் எங்கே இருக்காருன்னு பார்த்தலாமா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பொறுத்த வரைக்கும் 6th new புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 4 இருக்குது. அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. இது 6th new book second term page number 4 துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த துன்பம் வெல்லும் கல்வி என்ற ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாரு. ஆசிரியர் யார் அப்படின்னாக்கா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ துன்பம் வெல்லும் கல்வி யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், ஓகேங்களா? ஓகே, பாருங்க என்ன பாடல் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. யார் சொல்லியிருக்கா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, துன்பம் வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும், வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டினை தொட்டிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சொல்லியிருக்காரு. வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல விளங்கிட வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும், சரிங்களா? என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே, சரிங்களா? School book எடுத்து வச்சு படிச்சுட்டா மட்டும் பத்தாது, ஓகேங்களா? அதோடு விட்டுடாத, ஏன் படித்தேன், எதுக்காக படித்தோம் அப்படின்றதையும் வந்து யோசிச்சு பாரு, அதையும் மறந்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை சொல்கிறாரு. ஸோ இந்த லைன், ஓகேங்களா, ஒவ்வொரு 2 லைனும் படிச்சுட்டு பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை அந்த மாதிரி சொல்லுங்கள், சரிங்களா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, பட்டுக்கோட்டை. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நாட்டுடைய சரியான பாதையை தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, ஓகேங்களா? தூற்றும்படினா இகழும்படி, ஓகேங்களா? நாட்டுடைய நெறியை தவறி, ஓகேங்களா, நெறி தவறி நீ வந்து நடந்து விடாதே. நெறினா சரியான வழின்னு அர்த்தம். ஸோ ஒரு நாட்டுடைய வழியை தவறி நீ வந்து நடந்து விடாதே. மேலும் நம்முடைய நல்லவர்கள் தூற்றும்படி இகழும்படி வளர்ந்து விடாதே. பட்டுக்கோட்டை. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. மூத்தோர்னு சொல்லிட்டு இங்கே யாரை சொல்கிறாங்கனாக்கா பெரியவங்கள தான் சொல்கிறாங்க, பெரியோர். ஓகேங்களா? பெரியோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. பட்டுக்கோட்டை. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. மாற்றார் அப்படின்னாக்கா மற்றவர். ஓகேங்களா? மற்றவங்களுடைய பொருளை நம்பி வாழக்கூடாது. தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. சரிங்களா? தன்மானம் இல்லாத ஒரு கோழையோட வந்து இதை சேராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை சொல்கிறாரு. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். பட்டுக்கோட்டை. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் சொன்னது பட்டுக்கோட்டை. வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டினை தொட்டிட வேண்டும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டினை தொட்டிட வேண்டும். வெற்றி மேல் விருது வர, வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். இந்த பாடல் உள்ள ஒவ்வொரு லைனுமே நமக்கு கொஸ்டின் தான். சரிங்களா? எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு செட்டாக வந்து இப்படி படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்க இங்கே. ஓகேங்களா? ஸோ இது படிச்சுக்கோங்க. இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. இப்போ இவரை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை பொறுத்த வரைக்கும் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். சரிங்களா? எளிமையான தமிழிலே வந்து ஒரு நம்ம சமூகத்தை சீர்திருத்தணும், அதுக்கான கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பார் இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். திரையிசை பாடல்கள், இவர் வந்து நிறைய சினிமா பாடல் தான் எழுதியிருக்காரு. அதில் வந்து உழைப்பாளிகளுடைய உயர்வை பற்றி நல்லா வந்து போற்றி எழுதியிருப்பார். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர். சரிங்களா? இவருடைய சிறப்பு பெயர் என்ன? மக்கள் கவிஞர். ஓகேங்களா? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை. திரையிசை பாடல்களில் உழைப்பாளியின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை. மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் பட்டுக்கோட்டை. சரிங்களா? இது வந்து நான் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணியிருக்கேன். பாரதிதாசனால் தனது வலது கை என்று அழைக்கப்பட்டவர் தான் இந்த பட்டுக்கோட்டை. சரிங்களா? இவருடைய முதல் திரைப்படம் படித்த பின் அப்படின்ற திரைப்படத்தில் தான் வந்து பாடல் எழுதியிருப்பார். இதை நமக்கு சிக்ஸ்த்து நியூ புக்கில் உள்ள கண்டென்ட்டு. அடுத்தது சிக்ஸ்த்து ஓல்டு தேர்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 3ல் பாருங்கள். இது sixth old book page number 3ல் பட்டுக்கோட்டை பற்றி பாருங்கள். செய்யும் தொழிலே தெய்வம். யார் எழுதியிருக்கா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. சரிங்களா? பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவையில்லை, எல்லாருக்கும் படித்தாலே புரியும். சரிங்களா? வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் நமக்கு விதையாகும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை சொல்லியிருக்காரு. தினம் வேலையுண்டு குல மானம் உண்டு, வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம். தினம் வேலையுண்டு குல மானம் உண்டு, வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமை தான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமை தான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குல மானமுண்டு, வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை உழவு பற்றி சொல்லியிருக்காரு. காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். சரிங்களா? காய் அப்படின்றது ஒரு நாள் கண்டிப்பாக கனியாயிடும். அதுபோல் நம்மளுடைய கனவும் ஒரு நாள் கண்டிப்பாக நனவாகும். உங்களுடைய டிஎன்பிஎஸ்சி கனவுன்றது கண்டிப்பாக ஒரு நாள் நனவாக போகுது. சரிங்களா? காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். எப்படி வந்து காய் வந்து ஒரு நாள் கனியாகி அது வந்து விலைக்கு போகுதோ, அதுபோல் தம்முடைய கனவும் நினைவும் கண்டிப்பாக நிலை பெற்று இருக்க போகுது. சரிங்களா? உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். ஓகேங்களா? உடல் வந்து துவண்டு போனாலும் சரி, பசி வந்து ரொம்ப அதிகரித்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ உடல் வாடி போனாலும் உடல் வாடி போன சமயத்துலேயும், பசி அதாவது வந்து பசியில் இருக்கிற நேரத்துலையும் அந்த டைமில் வழி மாறாமல் வாழ்ந்திட வேண்டும். சரிங்களா? என்னதான் உடம்பு முடியல, பசியில் இருக்கீங்க அப்படின்ற சமயத்தில் கூட, பசி கொடுமையில் வாடுறீங்க அப்படின்னாலுமே கூட அந்த நேரத்தில் கூட நீங்கள் வழி மாறாமல் வாழ்ந்திட வேண்டும் சொல்கிறாரு. ஓகேங்களா? இது சொன்னது யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காரு. மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எளிய தமிழில் அனைவருக்கும் புரியபடி கவிதைகள் இயற்றியவர். சரிங்களா? ஸோ எளிமையான தமிழிலே இருக்கணும். ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் படித்தாலே புரியுது. எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தமிழில் தான் அழகாக சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியிருப்பார். கவிதைகள் நிறைய எழுதியிருப்பார். சரிங்களா? எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகள் இயற்றியவர் தான் இந்த பட்டுக்கோட்டை. திரை இசை பாடல்களையும் இயற்றியிருக்காரு. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்கள் வழி பரவலாக்கினார். பார்த்தோமா? ஸோ உழைக்கும் மக்களை பற்றி தன்னுடைய பாடல்களில் வலியுறுத்தி பாடியிருப்பார் பட்டுக்கோட்டை. அடுத்தது, இவர் பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் எங்கே பிறந்தார்? செங்கப்படுத்தான் காடு என்னும் ஊரில் தான் பிறந்திருக்காரு. இவருடைய காலம் பாருங்க, 13/4/1930, 8/10/1959. ஓகேங்களா? 1930இல் பிறந்து 1959இல் இயற்கை எழுதியிருக்காரு.
13/4/1930, 8/10/1959, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர். எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகள் இயற்றியவர் பட்டுக்கோட்டை. இந்த எளிய எளிய தமிழில் அப்படின்னு வந்தாலே பட்டுக்கோட்டை தான்ப்பா. ஓகேங்களா? அப்புறம் திரையிசை பாடல்களில் உழைக்கும் மக்களுடைய துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் வலியுறுத்தி பாடியிருப்பார். மேலும் இவர் எங்கே பிறந்தார்? செங்கப்படுத்தான் காடு. அது எங்கே இருக்குது? பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு, அங்கே தான் பிறந்திருக்காரு. இவரது காலம் 13/4/1930, 8/10/1959. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது 9th old புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 47லையும் 67லையும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது 9th old book first டேர்மில் பேஜ் நம்பர் 47ல் ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. இது சொன்னது யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்காரு. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது. கலக்குதுங்களா? உச்சி மலையில் ஊறும் அருவி வந்து நமக்கு அப்படியே வந்து ஒரே வழியில் தான் கலக்கும். ஆனால் இந்த ஒற்றுமை இல்லாத மனித குலமும் உயர்வு தாழ்வு வளர்க்குது அப்படி சொல்லிட்டு பட்டுக்கோட்டை சொல்லியிருக்காரு. இது 47 பக்கத்தில். அடுத்தது இங்கே பாருங்கள், 67 பக்கத்தில் பட்டுக்கோட்டை அவர்கள் சின்ன வயசில் இருந்தப்ப ஏரிக்கரையில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப அப்போ வந்து ஏரியில் வந்து நீரில் வந்து மீன் குஞ்சு வந்து துள்ளி குதித்து ஓடிட்டுருக்கு. அப்போ அது எப்படி விளையாடுதான், தலைகீழாக சென்று அந்த மாதிரிலாம் வந்து விளையாண்டுட்டு இருக்கிறப்ப அந்த காட்சியை கண்டுட்டு இவர் வந்து ஒரு கவிதை எழுதுறாரு. ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சு, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சு, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு, ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சு. சரிங்களா? ஸோ அந்த மீனை பார்த்து சொல்கிறாரு, இதை ஓடிடு ரொம்ப, அதாவது வந்து மீன், அதாவது அந்த மீனை பார்த்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சு, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சு. சரிங்களா? உள்ளே ஓடிடு, கரை ஓரம் பக்கம் வந்து இது பண்ணாத, ஏன்னா தூண்டில் கரை வர நேரமாச்சு, அதனால் ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சு அப்படி சொல்லிட்டு பட்டுக்கோட்டை எழுதியிருக்காரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பாவேந்தர் பாரதிதாசனிடம் முறையாக பாடம் கேட்ட இவர் பாடல் இயற்றும் ஆற்றலை படிப்படியாக வளர்த்து கொண்டார். அப்போ யாரிடம் வந்து பாடல், அதாவது வந்து யாரிடம் வந்து முறையாக பாடம் கேட்டுக்கொண்டார் அப்படின்னாக்கா பாரதிதாசன். அப்போ இவர் வந்து பாரதிதாசனுடைய ஒரு மாணவராக இருந்திருக்காரு. 1954இல் படித்த பெண் எனும் திரைப்படத்துக்கு முதன்முறையாக பாடல் எழுதினார். சரிங்களா? அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த படத்துக்கு அப்படின்னாக்கா படித்த பெண். எந்த ஆண்டு? 1954. இங்கே நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். கண்ணதாசன் முதன் முதலாக எந்த பாடல் வந்து, அதாவது எந்த படத்துக்கு வந்து பாடல் எழுதி அந்த திரைப்பட உலகத்துக்கு வந்தார் சொல்லுங்கள். அது எந்த ஆண்டு? புரியுதுங்களா? எந்த பாடல் எந்த வருடம் கண்ணதாசன் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். அடுத்தது இவர் பாடிய பாடல் என்ன அப்படின்னாக்கா, தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது. ஓகேங்களா? தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது. என்னதான் ஆறு ஒரு பக்கம் ஓடுது, நல்லா வந்து சூரியனுடைய கதிர் வந்து உதிக்குது மறையுது எல்லாமே இருந்தாலுமே கூட ஏன் மக்கள் வயிறு காயுது, ஏன் மக்கள் வந்து பசியில் வாடுறாங்க அப்படின்ற மாதிரி பாடல் வந்து பாடியிருக்காரு. அந்த பாடல் வரிகளை கேட்ட தோழர் பா ஜீவானந்தம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்கிறாரு, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பாராட்டியுள்ளார். ஓகேங்களா? தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது என்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களின் பாடல் வரிகளை கேட்ட தோழர் பா ஜீவானந்தம் இவரை என்ன சொல்கிறாரு, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கூறியுள்ளார். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ இங்கே எக்ஸ்ட்ரா என்ன நோட் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு பாடல் பார்த்துருக்கோம். அடுத்தது இவர் வந்து பாரதிதாசன் மாணவர். எந்த படத்தின் மூலமாக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து திரைப்படத்துக்குள் வந்தார் அப்படின்னாக்கா படித்த பின். எந்த ஆண்டு? 1954. அப்புறம் இந்த தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது இந்த பாடல் மூலமாக தான் தோழர் ஜீவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பாராட்டினார். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது 10th new புக்கில் பேஜ் நம்பர் 207 பாருங்கள். 10th new புக்கில் பேஜ் நம்பர் 207 இங்கே ஒரு பாடல் இருக்குது பாருங்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இருக்காங்களே, அதாவது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பற்றி ஜெயகாந்தன் வந்து ஒரு கவிதை சொல்கிறாரு. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் அப்படி சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பற்றி ஜெயகாந்தன் பாராட்டியுள்ளார். எப்படி வந்து நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று தோழர் பா ஜீவானந்தம் பாராட்டினாரோ அதுபோல எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாருடைய பாடல் வந்து இப்படியெல்லாம் இருக்கும் அப்படி சொல்லிட்டு இவரை பாராட்டி ஒரு கவிதையை ஜெயகாந்தன் எழுதினார். ஓகேங்களா? இதை நமக்கு பட்டுக்கோட்டையை பற்றி ஸ்கூல் புக்கில் உள்ள கண்டென்ட்டு. ஓகேங்களா ஆஃபீஸர்? பார்த்துட்டோங்களா? தெளிவாயிட்டிங்களா பட்டுக்கோட்டை பற்றி? ஓகே, இப்போது Government material பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம். திரையிசை பாடல் ரிலேட்டடாக வந்து மெட்டீரியல் வந்து இதில் இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் இதிலே நமக்கு வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? இதில் உள்ளது தான் நமக்கு வந்து இங்கே Government material கொடுத்துருக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ Outsource இல் என்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். வாங்க வாங்க பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். சரிங்களா? ஒரு பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர், பொது உடைமை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர். ஓகேங்களா? பாரதிதாசன் வலது கையாக இருந்தவர் தான் பட்டுக்கோட்டை. அவர் கோட்டை நான் பேட்டை என வேடிக்கையாக சொன்னவர் உடுமலை நாராயணகவி. சரிங்களா? ஏன்னா பட்டுக்கோட்டை அவர் பிறந்தது வந்து பட்டுக்கோட்டையில் பிறந்திருப்பார். உடுமலை நாராயணகவி வந்து உடுமலைப்பேட்டையில் பிறந்திருப்பார். ஸோ அவங்க அவர் பிறந்தது கோட்டை, நான் பிறந்தது பேட்டை அப்படின்ற மாதிரி இது வந்து மீனிங் ஆகுது. அவர் கோட்டை நான் பேட்டை, உடுமலைப்பேட்டை. ஓகேங்களா? பேட்டைனா உடுமலைப்பேட்டை, கோட்டைனா பட்டுக்கோட்டை. ஸோ அவர் பட்டுக்கோட்டையில் பிறந்தார், இவர் வந்து உடுமலைப்பேட்டையில் பிறந்திருப்பார். அதனால் அவர் கோட்டை நான் பேட்டை என வேடிக்கையாக சொன்னவர் உடுமலை நாராயணகவி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நாட்டுப்புற பாடல் மெட்டில் நாட்டம் கொண்டவர். நாட்டுப்புற பாடலுடைய அந்த மெட்டு இசை இருக்குங்களா, அதில் வந்து மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்காரு. இவருடைய முதல் பாடல் நல்லதை சொன்னால் நாத்திகனா என்பது. ஓகேங்களா? இவருடைய முதல் பாடல் எது அப்படின்னாக்கா நல்லதை சொன்னால் நாத்திகனா. ஓகேங்களா? எந்த திரைப்படத்தில்? படித்த பெண் அப்படின்ற படத்தில் வந்து எழுதியிருப்பாருன்னு பார்த்துருந்தோம். சினிமாவிலிருந்து 9 ஆண்டுகள். ஓகேங்களா? சினிமாவில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 9 வருஷம் இருந்திருக்காரு. 1951லேருந்து 59 வரைக்கும் இருந்திருப்பார். மொத்த திரைப்பட பாடல் பார்த்தாங்க 56. அடுத்து இவருடைய பாடல்கள் பாருங்கள். தூங்காதே தம்பி தூங்காதே, உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கொண்ட கொள்கையில் தூங்கியவன் புகழிழந்தான். சரிங்களா? இது பட்டுக்கோட்டை சொல்லியிருக்காரு. திருடாதே பாப்பா திருடாதே, இது எல்லாமே சினிமா பாடல்கள் தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எழுதுனது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான். மானை தேடி மச்சான் வரப்போகிறான், மானை தேடி மச்சான் வரப்போகிறான், பட்டுக்கோட்டை. ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, மனிதன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே. ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே. ஓகேங்களா? ஒரு கரு வந்து உருவாகி அங்கேருந்து தான் வந்து ஒரு உயிரே வந்து உருவாகுது, கரெக்டுங்களா? ஸோ ஒரு பெண்ணுக்குள்ளே உருவாகி மனிதன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே, கடைசியாக மண்ணில் தான் வந்து புதைப்பாங்க. ஓகேங்களா? இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி, இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி, இது பட்டுக்கோட்டை சொல்லியிருக்காரு. காதலிலே தோல்வியுற்றால் கன்னி ஒருத்தி, கலங்குகிறாள் அவனை நெஞ்சில் நிறுத்தி, பட்டுக்கோட்டை. ஆடை கட்டி வந்த நிலவோ, பட்டுக்கோட்டை. சின்ன பையிலே சின்ன பையிலே செய்தி கேளடா, இது பட்டுக்கோட்டை தான். வேப்ப மர உச்சியில் நின்று. அடுத்தது காடு வெளம் சென்ன மச்சான், நமக்கு கையும் காலும் தானே மிச்சம், பட்டுக்கோட்டை. வசதி இருக்கிறவன் தரமாட்டான், அவனை வயிறு பசிக்கிறவன் விடமாட்டான், பட்டுக்கோட்டை. கொடுத்தவனே எடுத்து கொண்டாண்டி அதாவது கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டி அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிங்களா? யார் கொடுத்தாங்களோ அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி மீனிங்கில் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்காரு. முகத்திலே முகம் பார்க்கலாம், முகத்திலே முகம் பார்க்கலாம், யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஸோ இந்த பாடல் வரிகள் எல்லாத்தையுமே ஒரு ஜஸ்ட் அப்படியே ஒரு ரீடு விட்டுக்கோங்க. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, அடுத்தது இந்த மெட்டீரியல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இவருடைய பெயர் என்ன? ஆக்சுவலி வந்து கல்யாண சுந்தரம் தான். அவர் பட்டுக்கோட்டையில் பிறந்ததுனால, பட்டுக்கோட்டையில் எங்கே பிறந்தார்? செங்கப்படுத்தான் காடு அப்படின்ற ஊரில் பிறந்திருப்பார். அதனால் இவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்று அழைக்கப்பட்டார். எப்போ பிறந்தார்? 1930இல் பிறந்திருப்பார். 1959இல் இருக்கை எழுதியிருப்பார். 13/4/1930, 8/10/1959. இவங்க பெற்றோர் பாருங்கள், அருணாச்சலம் விசாலாட்சி. ஓகேங்களா? அருணாச்சலம் விசாலாட்சி தான் இவங்க பெற்றோர். சிறப்பெயர் பாருங்கள், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பொது உடைமை கவிஞர். ஏன்னா இவருடைய பாடல்கள் எல்லாமே பொது உடைமை கருத்துக்களை நிறைய சொல்லியிருப்பார். அதனால் பொது உடைமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். பாமர மக்களின் கவிஞர், பாமர மக்களின் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். மக்கள் கவிஞர், பொது உடைமை கவிஞர், பாமர மக்களின் கவிஞர். எங்கே பிறந்தார்? பட்டுக்கோட்டை அருகே செங்கப்படுத்தான் காடு. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம் பாடல் வழி பரவலாக்கியவர். சரிங்களா? உழைக்கும் மக்களுடைய துயரங்கள், பொது உடைமையான சிந்தனைகள் எல்லாத்தையுமே தன்னுடைய பாடல்கள் வந்து எழுதியிருப்பார். அடுத்தது எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியிருக்காரு. அடுத்தது பாரதிதாசனால் எனது வலது கை என புகழ்பெற்றவர். எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகள் இயற்றியிருக்காரு. சரிங்களா? ஓகே, சீர்திருத்த கருத்துக்களும் அவர் எழுதியிருப்பார், கவிதைகளும் எழுதியிருப்பார். ஸோ எளிய தமிழில் வந்து யார் எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா இந்த பட்டுக்கோட்டை தான். இவருடைய கருத்தில் வந்து மேக்ஸிமம் பொதுவுடைமை சிந்தனைகள் இருக்கும். அதனால தான் இவர் பொதுவுடைமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். அடுத்தது திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். ஓகேங்களா? திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? பட்டுக்கோட்டை. இவர் வந்து மொத்தம் எத்தனை பாடல் எழுதியிருக்கார் அப்படின்னாக்கா 56 பாடல்கள் எழுதியுள்ளார். சரிங்களா? இவருடைய முதல் திரைப்பட பாடல் என்ன? படித்த பெண். ஓகேங்களா? படித்த பெண் அப்படின்ற படத்தில் தான் பாடல் எழுதியிருப்பார். எந்த வருஷம்? 1954. படித்த பெண் 1954. அடுத்தது இவர் பாடிய தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது, இந்த பாடலை கேட்ட தோழர் ஜீவானந்தம் இவர் என்ன சொல்லியிருப்பார்? நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருப்பார். அடுத்தது உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஆனால் ஒற்றுமையில்லா மனித குலமோ உயர்வு தாழ்வு வளர்க்குது. ஓகேங்களா? ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, இதை சொன்னது யார்? பட்டுக்கோட்டை தான் சொல்லியிருப்பார். அடுத்தது இது நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் பார்த்தது தான். ஓகேங்களா? துன்பம் இல்லும் கல்வி பார்த்தோமா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே அப்படின்ற பாடல் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுதான் பட்டுக்கோட்டை பற்றின கண்டென்ட். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகேங்களா? இது நமக்கு Outsource இல் பார்த்தாச்சு. அடுத்தது இப்போது நம்ம என்ன பார்த்தோன்னு ஒரு விஷயம் வேணால் பார்த்துடலாமா? பட்டுக்கோட்டை, அதாவது மக்கள் கவிஞர் யார்? மக்கள் கவிஞர். ஓகேங்களா? மக்கள் கவிஞர் என்ற சிறப்பெயர் பெற்றவராக வந்து இவர் இருந்திருக்காரு. யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் எப்போ பிறந்தார்? 13/4/1930 பிறந்திருப்பார்.
எப்போ இயற்கை எய்திருப்பார்? 8/10/1959 இயற்கை எய்திருப்பார். ஓகேங்களா? இவங்க அப்பா பேர் என்ன? அருணாச்சலம். ஓகேங்களா? அருணாச்சலம் அப்படின்றது அவங்க அப்பா பேர். அடுத்தது விசாலாட்சி அவங்க அம்மா பேர். சரிங்களா? அடுத்தது இவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தோம். பட்டுக்கோட்டை அருகே செங்கப்படுத்தான் காடு. பட்டுக்கோட்டை அருகே செங்கப்படுத்தான் காடு அப்படின்ற ஊரில் தான் பிறந்திருப்பார். ஓகே. அடுத்து என்ன பார்த்தோம்? மக்கள் கவிஞர், பொது உடைமை கவிஞர், அடுத்தது பாமர மக்களின் கவிஞர். இது எல்லாமே யாருதுன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான். அப்புறமேட்டுக்கா உழைக்கும் மக்களுடைய துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் இவர் தான் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தோம். அப்புறம் இந்த எளிய தமிழில் அப்படின்னு வந்தாலே பட்டுக்கோட்டை தான். பொது உடைமை ரிலேட்டடாக வந்தாக்கா பட்டுக்கோட்டை தான். இவருடைய முதல் திரைப்படம் எது? படித்த பெண். அந்த திரைப்படத்தில் தான் பாடல் எழுதியிருப்பார். எந்த ஆண்டு? 1954இல் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது மொத்தம் எத்தனை பாடல் எழுதியிருக்காரு? 56 பாடல்கள் எழுதியிருக்காரு. ஓகேங்களா ஆஃபீஸர்? தேனாறு பாயுது செங்கதிரும் காயுது, சாரி, தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது, ஆனாலும் மக்கள் வயிறு காயுது அப்படின்ற பாடல் கேட்ட தோழர் ஜீவானந்தம் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி ஜெயகாந்தனும் அவரை பாராட்டியிருப்பார். என்னன்னு பாராட்டியிருப்பார்? எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடியும் சேர்ந்து வரும் சொல்லிட்டு பாராட்டியிருப்பார். ஓகேங்களா officer? Okay, previous year question பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி வந்து பெருசாக வந்து அதாவது என்ன கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னாக்கா மக்கள் கவிஞர்னா யார்? ஓகேங்களா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரன் பட்ட பேர் என்ன? மக்கள் கவிஞர். ஓகேங்களா? ஸோ இவரை பற்றி மேக்ஸிமம் வந்து இந்த சிறப்பு பேர் தான் வந்து கொஸ்டினாக கேட்டுட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், மக்கள் கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்புறம் அவருடைய பாடல் வரிகள்: உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. 10th old புக்கில் ஒரு பாக்ஸ் டேட்டா பார்த்துருந்தோமா, அதை இங்கே கொடுத்துருக்காங்க. இதை சொன்னது யார்? மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ பட்டுக்கோட்டையை பற்றி நம்ம கண்டென்ட் இதுதான், இதுவே போதுமானதாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? Okay, thank you.